Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய மாடுகள் வந்து கால்சியம் பற்றாக்குறையினால பாதிக்கப்படும். அதுலயும் வந்து கண்ணு போடுறதுக்கு முன்னாடியும் சரி, கண்ணு போட்டதுக்கு அப்புறம் நிறைய மாடுகளுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். அதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கால்சியம் பற்றாக்குறை வந்து நம்ம சரி செய்யவே முடியாது, மாட்டை வந்து நம்ம வித்துருவோம்னு சொல்லி வித்துருவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதை எப்படி சரி செய்யலாம்னு சொல்லி லைவாக ஒரு அம்மா கிட்ட பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ நான் பேர் மலர். நாங்கள் பொன்னாரம்பட்டி. மாடு படுத்து இருபது நாள் ஆச்சு. இருபது நாளாக மா டாக்டரு சார் தான் வைத்தியம் பண்ணுறாரு. நாங்களாம் மாட்டை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். சார் தான் இருக்கட்டும் பார்க்கலான்னு சொல்லி மாடு நேற்றுக்கே எழுந்திரிச்சிருச்சு. அது ரொம்ப படுத்து பிறண்டு புண்ணுலாம் அடித்து அது வந்து படுத்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குதே தவிர மாடு எழுந்திரிக்க மாட்டேங்குது. அதனால் வந்து சரி கஷ்டமாக இருக்குது மனசுக்கு, அதனால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சார் கொடுக்க வேணாம், அதெல்லாம் எழுந்திரிச்சிக்கோன்னு சொன்னார். மாட்டுக்கு நல்லா சத்தான தீனி தீவனம் கொடுக்க சொன்னாங்க. மூணு நேரமுமே தீவனம் கொடுத்தோம். தீவன தட்டு கொடுத்தோம், பச்சை புல்லு கொடுத்தோம். எங்கள் கிரீன் வச்சு தூக்கணும், ஆளுங்களை கூப்பிட்டு தூக்கணும். அதுக்கும் மாடு நிற்கல. அப்புறம் திப்பி நல்லா ஒரு அடி உயரத்துக்கு நல்லா கொட்டி நல்லா மாடு கீழே வராத அளவுக்கு நல்லா படுக்க வச்சுருந்தோம். அதனால் மாடு வந்து ஒரு மாதம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் மாடு வந்து ஒரு இருபது நாளையிலே எழுந்திரிச்சிருச்சு மாடு. இப்போ நல்லா இருக்குது. நேத்திலேருந்து நல்லா சாடி குடிக்குது, பாலும் கறக்குது, நல்லா தீனியும் திங்குது. இருக்கிறது தேங்காய் நார் திப்பி கொட்டி நல்லா மாடு வந்து நல்லா மாடு படுக்கிறதுக்கு நல்லா மெத்தையில் படுக்கிற மாதிரி நல்லா மாடை படுக்க வச்சுருக்கோம். இந்த கிரீன் வச்சு தூக்கிறத விட மெத்தை போட்டிருந்தா இதே மாதிரி முன்னே நார் கொட்டி படுக்க வச்சுருந்தா எங்கள் மாடு முன்னே எழுந்திரிச்சிருக்கும். இது இது சார் தான் சொன்னார். சொல்லி செஞ்சதுக்கு பிற்பாடு எங்களுக்கு பரவாயில்ல.
சென மாடாக இருக்கும்போது நம்ம வந்து தீனி கொடுக்காத விடுறதுனால தான் கன்று போட்ட உடனே இது படுத்துக்குது.
ம் ம் சார், இது ஒரு தப்பு நடந்தது.
கன்று போட பக்கம் பார்க்கும்போது படுத்துக்குது.
என்ன, அந்த பூமலையை கூப்பிட்டு செனை பார்த்து மூணு மாசத்துல மூணு மா
ம் அதுக்கு தேவையான தீவனம் இல்லாமல் தான் படுத்துக்குது.
ஆ
சென காலத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கன்று போட்டு பால் பீஸாக தான் தீவனம் கொடுப்போம்னு சொல்லி தீவனம் கொடுக்காத விட்டுறாங்க.
ஆ ஆ
அதனால கன்று வளர வளர அதுக்கு தேவையான சத்தை கன்று எடுத்துக்குது, மாட்டுக்கு சத்து இல்லாமல் போய் படுத்துக்குது.
ஆ
அந்த மாதிரி மாடுகளுக்கு முதல்ல செய்ய வேண்டியது காயாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் நார் திப்பி ஒரு அடி உயரத்துக்கு போட்டு அதில் படுக்க வச்சுட்டா ஃபஸ்ட்டு ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், இந்த முட்டிக்கால் காயாகாது.
ஆ ஆ ம்
நல்ல தெம்பாக தீவனம் காலையில் ரெண்டு கிலோ, சாயங்காலம் ரெண்டு கிலோ, ஜீரணம் ஆகிறதுக்கு வைக்க பில்லு பசு தீவனம்லாம் கொடுத்து கை காலெல்லாம் உருவி விட்டு ஒரே பக்கம் படுத்திருக்காம பெரட்டி பெரட்டி காலையில் மதியம் சாயங்காலம் மூணு வேளை அதே படுத்துக்குது.
ம் ஆ இதெல்லாம் பிறண்டு படுக்கிறதுல ஆரம்பத்துல இருந்து அதே படுத்துக்கிச்சிங்க சார்.
அதே ஆ சரி சரி.
நாங்கள் பெரட்ட
அந்த மாட்டுக்கு அதே பெரண்டு படுத்துக்குச்சுன்னா நல்லது, நவுந்தாலும் நல்லது.
ஆ ஆ ம் ம்
அந்த நாருக்குள்ளேயே நகர்ற மாதிரி நம்ம கட்டி வச்சிடணும். பெரளாத மாட்டுக்கு நாமளே பெரட்டி பெரட்டி விடணும்.
ம் சரி.
அப்புறம் தே தேவைப்பட்டால் இன்ஜெக்ஷன் போட்டோம்னா அது வந்து சாப்பிட ரத்தம் ஊற ஊற நரம்புகளுக்கெல்லாம் நல்லா வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த நார்லேயே நகர்ந்து போய் காயாகாமல் எந்திரிக்க முயற்சி பண்ணி கீழே விழுந்தாலும் அதுக்கு வந்து பயம் வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மீண்டும் எந்திரிக்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும், அப்போ எந்திரிச்சிடும். அது மாதிரி தான் உங்கள் மாடு எந்திரிச்சிக்கிச்சு. பரவாயில்ல, நாங்கள் சொன்னபடி நீங்கள் பராமரித்ததுனால உங்கள் மாடு உங்களுக்கு திரும்ப கிடைத்து விட்டது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். நீங்கள் இது எப்பயுமே நீங்கள்.
நல்லது, சந்தோஷம்.